இவங்க kisu kisu எதுவிலும் சிக்காதவங்க. ஆனாலும் ஒரு தமிழ் நடிகரை காதலித்திருக்காங்க. அது வந்து வெறும் மனதளவிலான காதல் மட்டுமே. அதனால் அது வந்து மீடியாக்களில் கூட செய்தியாக வெளிவரவில்லைன்னு சொன்னேன். அந்த படத்தோட பெயரில் வந்து பாட்டு வரும், அந்த படத்தோட பெயரில் பாட்டு வரும். அந்த கதாநாயகனின் பெயர், கதாநாயகன் என்றும் சொல்ல முடியாது, வில்லன் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மிகச்சிறந்த நடிகன். அந்த நடிகரின் பெயர் ஐந்தெழுத்து பெயர். அவரும் சித்தாராவும் சேர்ந்து ஒன்றிரண்டு படங்களை நடிச்சிருக்காங்க. அவருடைய ஒரு ஜென்டில்மேன் பண்பு சித்தாராவை கவர்ந்திருக்கிறது. அதனால் அவரை விரும்பியிருக்காங்க, கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே, சித்தாராவுடன் சேர்ந்து நடிப்பதற்கு முன்பாகவே அந்த நடிகர் வேறு ஒரு பிரபல நடிகையுடன் இரண்டு படங்களில், அதுக்கு முன்னாடியே இரண்டு படங்களில் சேர்ந்து நடித்திருந்ததன் மூலம் அந்த நடிகைக்கும் இந்த ஐந்தெழுத்து நடிகருக்கும் காதல் ஏற்கனவே உருவாகி இருந்த காரணத்தினால் சித்தாராவின் காதலை அந்த நடிகரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் அந்த காரணத்தை கண்ணியமாக நேர்மையுடன் சித்தாராவிடம் சொல்லிவிட்டார். அதனால் சித்தாரா அந்த காதலை கைவிட்டுட்டாங்க. என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu சேனல் நேயர்களே, நான் பல சேனல்களிலையும் கொடுக்குற பேட்டிகளை பார்க்க வசதியாக என்னுடைய ட்விட்டர், அதாவது XID vithagan 86045 நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இவர் ஒருவரை தமிழ் சினிமாவில் ஒருவரை காதலித்திருக்கிறார். அது அவ்வளவாக மீடியாக்களில் கூட வெளிவராத அளவுக்கு அவ்வளவு கண்ணியமாக அந்த காதல் இருந்திருக்கிறது. அதாவது டேட்டிங் பண்ணுறது, அவர் கூட ஊர் சுற்றுறது அப்படின்லாம் இல்லாமல் அது மனசுக்குள்ளே மட்டுமே வச்சிருந்த காதல் அப்படிங்கிறதுனால அது வந்து மீடியாக்களில் கூட வெளிவராத செய்தி. அவர் யார் என்பதை நான் இந்த வீடியோவில் பின்னர் க்ளூ கொடுத்து சொல்கிறேன். நீங்கள் புத்திசாலி நேயர்கள் கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு சில மலையாள படங்கள் நடித்திருக்கிறார். தமிழில் 1989ஆம் ஆண்டு தனது புது புது அர்த்தங்கள் படத்தின் மூலம் சித்தாராவை கதாநாயகியாக்கியவர் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர்.
அது படம் வந்து ஒரு டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டு. கீதா ஒரு ஹீரோயின், சித்தாரா இன்னொரு ஹீரோயின். இந்த படத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸான கேரக்டர், தன்னுடைய நடிப்பு ஆற்றலை மிக அழகாக வெளிப்படுத்தியிருப்பாங்க சித்தாரா. அந்த படத்தின் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட்டு. இன்றைக்கும் கூட பல பேரும் விரும்பி கேட்கிற பாடல்களில் அந்த புது புது அர்த்தங்கள் பாடல்களும் உண்டு. புது புது அர்த்தங்கள் ரிலீஸ் ஆனது 1989ஆம் வருஷம். ஆனால் அதுக்கு அடுத்த ஆண்டில் 1990 ஆண்டில் சித்தாரா நடிப்பில் 5 தமிழ் படங்கள் வெளிவந்தன. அந்த 5 படங்களில் ஒன்று இவர் குற்றம் சாட்டிய அதே கே பாலச்சந்தரின் ஒரு வீடு இருவாசல் படம் என்பது கூடுதல் ஆச்சரியம். பாலச்சந்தர் இயக்கி 1990இல் வெளிவந்த ஒரு வீடு இருவாசல் படத்தில் ஒரு கெஸ்ட் ரோலில் நடித்திருப்பார் சித்தாரா. அது இதன் மூலமாக என்ன தெரிய வருதுன்னா, தான் செய்த தவறை பாலச்சந்தரே உணர்ந்திருக்கிறார். அதனால்தான் சித்தாரா மேலே அவர் வந்து கோபப்படலை. அதுக்கு பிறகும் சித்தாராவுக்கு தன் படத்தில் ஒரு கெஸ்ட் ரோல் கொடுத்து நடிக்க வச்சிருக்காருன்றதை நம்மால் புரிஞ்சிக்க முடியுது. கார்த்திக்குடன் உன்னை சொல்லி குற்றமில்லை, சரத்குமாருடன் அர்ச்சனா IAS, முரளியுடன் மனுநீதி என பல வெற்றி படங்களில் நடித்தார் சித்தாரா. அவருக்கு மிக நல்ல பெயரை பெற்று தந்த படம் என்று சொன்னால் அது டைரக்டர் விக்ரமன் இயக்கிய புது வசந்தம் படம்தான். ஒரு பெண், ஒரு இளம் பெண், 4 இளைஞர்களுடன் ஒரே வீட்டில் எந்த கல்மிஷமும் இல்லாமல் நல்ல நட்புடன் நல்ல தோழியாக வாழ முடியும் என்பதை சொன்ன ஒரு அழகான கான்செப்ட் கொண்ட படம் அது. அந்த படத்தில் சித்தாராவின் நடிப்பு அனைவர் உள்ளத்தையும் கொள்ளை கொண்டது. சித்தாராவுக்கு பெரிய ஸ்டார்டம் கிடைத்தது புது வசந்தம் திரைப்படத்துக்கு பிறகுதான். இவங்க கிசு கிசு எதுவிலும் சிக்காதவங்க. ஆனாலும் ஒரு தமிழ் நடிகரை காதலித்திருக்காங்க. அது வந்து வெறும் மனதளவிலான காதல் மட்டுமே. அதனால் அது வந்து மீடியாக்களில் கூட செய்தியாக வெளிவரவில்லைன்னு சொன்னேன். அந்த படத்தோட பெயரில் வந்து பாட்டு வரும். அந்த படத்தோட பெயரில் பாட்டு வரும். அந்த கதாநாயகனின் பெயர், கதாநாயகன் என்றும் சொல்ல முடியாது, வில்லன் என்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு மிகச்சிறந்த நடிகன். அந்த நடிகரின் பெயர் 5 எழுத்து பெயர்.
அவரும் சித்தாராவும் சேர்ந்து 1-2 படங்களை நடிச்சிருக்காங்க. அவருடைய ஒரு ஜென்டில்மேன் பண்பு சித்தாராவை கவர்ந்திருக்கிறது. அதனால் அவரை விரும்பியிருக்காங்க, கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே, சித்தாராவுடன் சேர்ந்து நடிப்பதற்கு முன்பாகவே அந்த நடிகர் வேறு ஒரு பிரபல நடிகையுடன் 2 படங்களில், அதுக்கு முன்னாடியே 2 படங்களில் சேர்ந்து நடித்திருந்ததன் மூலம் அந்த நடிகைக்கும் இந்த ஐந்தெழுத்து நடிகருக்கும் காதல் ஏற்கனவே உருவாகி இருந்த காரணத்தினால் சித்தாராவின் காதலை அந்த நடிகரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் அந்த காரணத்தை கண்ணியமாக நேர்மையுடன் சித்தாராவிடம் சொல்லிவிட்டார். அதனால் சித்தாரா அந்த காதலை கைவிட்டுட்டாங்க. அதன் பிறகு அந்த நடிகர் 1996ஆம் ஆண்டு அந்த பிரபல நடிகையை திருமணம் செய்தார். ஒரு மகன் பிறந்தான். ஆனால் அதுக்கு பிறகு சில ஆண்டுகளிலேயே கணவன் மனைவி இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் முற்றி போய் அவங்க விவாகரத்து செய்து பிரிந்து விட்டார்கள் என்பது தனிக்கதை. இன்னொரு விஷயம், இந்த நடிகை கிட்ட ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாருக்கும் தெரியாமல் ஒரு நடிகர் மிஸ்பிஹேவ் பண்ண முயற்சி பண்ணினார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படத்தின் பெயரில் பாட்டு இருக்கும். அந்த நடிகர் 4 எழுத்து நடிகர். அந்த படத்தின் ஒரு காட்சியில் ஒரு போர்வைக்குள் 2 பேரும் கட்டிலில் படுத்தபடி கசமுசாக்கள் நடப்பது மாதிரி அந்த வெளியில் பார்ப்பவங்களுக்கு தெரியும், அதாவது ரசிகர்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு காட்சி டைரக்டர் சொல்லியிருக்கிறாரு. பொதுவாக இந்த மாதிரியான காட்சியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நடிகனும் சரி நடிகையும் சரி சும்மாவே கையை வந்து இப்படி மேலே மேலே பண்ணி அந்த போர்வையில் வந்து சில சைகைகள் பண்ணி உள்ள ஏதோ கசமுசாக்கள் நடப்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவாங்க. ஆனால் அந்த காட்சியில் அந்த நடிகர் நிஜமாகவே இந்த நடிகை கிட்ட ஏதோ சில்மிஷம் பண்ண ட்ரை பண்ணிட்டார் போதற்கு. அந்த காட்சி தொடங்கி ஒரு 10 வினாடியிலேயே சித்தாரா அந்த போர்வையை உதறி எறிந்து விட்டு அழுதபடியே மேக்கப் ரூமுக்குள்ளே போயிட்டாங்க. யாருக்கும் ஒன்றும் புரியலை. அதுக்கு பிறகு டைரக்டரு அவங்கக்கிட்ட போய் தனியாக விசாரிச்சிருக்காரு, என்ன நடந்ததுன்னு கேட்டப்போ அந்த நடிகர் போர்வைக்குள்ளே தன்னை தகாத முறையில் தொடுவதற்கு, சில்மிஷங்கள் செய்வதற்கு முயற்சி பண்ணினார் அப்படிங்கிறத இவங்க சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அந்த நடிகரை அழைத்து வந்து இவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க வைத்திருக்காரு டைரக்டர். சித்தாரா ஆறுதல் அடைவதற்கு, அந்த நிகழ்வின் பாதிப்பிலிருந்து மீள்வதற்கு 2 மணி நேரம் தேவைப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு தான் சமாதானமாகி மறுபடியும் நடிக்க வந்தாங்க அந்த காட்சியில். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு சினிமாவிலிருந்து சீரியல்களில் நடிக்க வந்து விட்டார் சித்தாரா. சீரியல்களிலும் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. நிறைய சீரியல்களை கண்டினியூஸாக வருஷ கணக்காக நடிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க முக்கியமான கதாபாத்திரங்களில். இன்றைக்கும் கூட சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பூவா தலையா சீரியலில் ராஜேஸ்வரி என்கிற அந்த சீரியலின் முதன்மையான கதாபாத்திரத்தில் நடித்து ரசிகர்களின் மனங்களில் நீங்கா இடம் பிடித்திருக்கிறார் சித்தாரா. சித்தாரா போன்ற நல்ல நடிகைகள் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் வரணும் என்று நாம் மனதார விரும்புகிறோம். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.